பக்தி என்பது முருகா, அகத்தீசா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, இந்த பாவி ஒரு பார்வை பார்ப்பா. எதுக்கட்டா நீ பெற்ற பேர் பற்றி அடியேன் பெறணும், அந்த மரணமில்லா பெருவாழ் கொடுத்தார். அவன் தான் கேட்டோம். இதை பக்தி தீர்ந்து போச்சு. என்ன வேணும்னு கேட்டான். இனி பெறவாத இருக்கணும், அதுக்கு அருள் செய்யணும், அந்த வைராக்கியம் வேணும்னு தினமும் திருவடி உருகி தியானிக்கணும், அதுக்கு அருள் செய்யணும். ஏ ஒன்று சேர்ந்தா போதுப்பா, எவ்வளோ பிரச்சனை இருக்கலாம், ஆனால் உன் திருவடியை நாம தினம் தொட்டு வணங்கணும், ஆசி பண்ணணும். அடியே நீ பெற்ற பெரும் பத்தே பேருன்னா அவள் தான் எனக்கு தெரியும், நான் பாவினும் எனக்கு தெரியும், உனக்கு தெரியும். ஆகவே என்னையற்ற அருள் செய்யணும், கையேந்தணும். நான் செய்த பாவம் எனக்கு தெரியாது, எந்தெந்த வகையில் நான் பாவியாக இருன்னு சொல்லணும். உணவில பாவி, இல்லை பசியாற்றே பாவின்னா கறி சாப்பிடுவோம் உயிர் கூட செஞ்சு, அது அதெல்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காள். கடைப்பிடிக்க சின்ன விஷயம் இல்லை. அதை சைவ உணவுப்பிலே கடைப்பிடிக்கிறதுக்கு ராமலிங்க சாமி ஆசி வேணும், அகத்தீஸ்வரர் ஆசி வேணும், ஞானிகள் அத்தனை பேர் ஒரே திரும்ப தான். ஆக இந்த சங்கம் உலகத்தில் ஒரு முக்கியமான சங்கம். அடே உலகத்திலே ஒரு முக்கியமான சங்கம். ஆமாம், உண்மைதான். இந்த சங்கம்தான் உலகத்துக்கு வழிகாட்ட போகுது. இந்த சங்கம்தான் உலகத்துக்கு ஒரு தலைமையாக போகுது. சங்கம் தான் தொடர்கள் தான் செய்ய போகிறாங்க. இது ஏன் அவ்வளோ ஆற்றல் இது. ஆமாம், புண்ணிய பலம் உள்ள மக்கள், ஞானி ராசி பெற்ற மக்கள், இவர் தெளிவான பாதை காட்டுவார். ஆகவே இந்த சங்கம் நம்புங்கள். இப்போ நான் அந்த அளவுக்கு சொல்கிற பேசியிருக்கோம். நான் பேசி ஆயிரம் கூடத்தை பேசியிருக்கோம். சும்மா பேசி பேசி இருக்காது. செயல்பாடு என்னையா? இந்த சங்கம் என்ன செய்யுன்னு கேட்டான். இந்த நாற்பது மூட்டை போட்டுருக்கோம், நாற்பது குவிட்டால் ஏழை அன்னதானம் செஞ்சுருக்கோம். இந்த சங்கம் பார்த்து பல கோடி மக்கள் அன்னதானம் செஞ்சிருக்கு, இன்னும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆக இந்த சங்கம் வளர்ச்சி அடைய அடைய நாட்டுக்கு நன்மையே. ஆக இந்த சங்கம் வளர்ச்சி அடைய வேண்டும், நாடு சுபிட்சமாக அடைய வேண்டும். ஆகவே இந்த சங்கத்தை வந்து சங்கத்தில் உள்ள அன்பர்கள் அத்தனை பேரும் நீடு வாழும் என்று வாழ்த்துகிறேன்.
தேவர்கள் எல்லாம் போற்றும் ஞான குருவே தேசிகா, துறையூர் ஞானியே தவராஜ யோகியே. தேவர்கள் எல்லாம் போற்றும் ஞான குருவே தேசிகா, துறையூர் ஞானியே தவராஜ யோகியே.